கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, இந்த வே இன்றைய vedhavakku பரிசுத்தப்படுங்கள். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படியாக சொல்கிறது: யாவரோடும் சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமுள்ளவராக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாமல் ஒரு நாளும் வெற்றி வாழ்க்கையை வாழ முடியாது. சத்துருவை எதிர்த்து நிற்கவும் முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஊக்கமான ஜெபத்தை கூட செய்ய முடியாது, ஜெபிக்க முடியாது. பில்லி சூனியங்களை செய்வினைகளையும் எதிர்த்து நிற்கவும் முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்கவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று மத்தேயு ஐந்து எட்டில் வாசிக்கிறோம். சரீரத்தை சுத்தமாய் வைத்திருப்பதைப் போலவே இருதயத்தையும் சுத்தமாய் வைத்திருக்கிறது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அப்படி வைத்திருக்க வேண்டியது அவசியம். ஏன் தேவனை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் சரீரத்தை மாத்திரமல்ல இருதயத்தையும் நாம் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டியது. நம்முடைய ஆத்மாவை சுத்திகரிப்பதற்கு என்ன செய்வது? ஆம், அதற்காகவே இயேசு கல்வாரியில் சிலுவையிலே நம்முடைய இரத்தத்தை சிந்தி கொடுத்தார். இயேசு கல்வாரி சிலுவையிலே தம்முடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி கொடுத்தார். பரிசுத்தமாய் சிலுவையின் அடி அடிவாரத்திலே அவர் தன் ஜீவனை கொடுத்தார். நாம் பரிசுத்தப்படும்படிக்காக அவர் அந்த சிலுவையை சுமக்க ஆரம்பித்தார். சிறு பாவம் செய்தால் கூட சிலுவை அண்டை ஓடி வந்து விடுங்கள். கண்ணீரோடு மனஸ்தாபப்பட்டு உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். இனி அப்படிப்பட்ட பாவங்களை உங்கள் வாழ்க்கையில் வராதபடி தீர்மானம் எடுங்கள். உண்மையாய் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னிப்பது தயை பொறுத்திருக்கிறது. பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் இன்னொரு வழிமுறையை வகுத்து நம்முடைய கரத்தில் தந்திருக்கிறார். அதுதான் வேதத்தை வாசித்து அதன்படி ஜீவிப்பதாகும். நாம் வேதத்தை வாசித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் பரிசுத்தமாய் வாழலாம். தாவீது சொல்கிறார், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள் என்று தாவீது பக்தன் சொல்கிறார். வேதத்தை வாசிப்பதோடு நாம் நின்றுவிடக்கூடாது. அதை தியானித்து நாம் அதை அபியாசப்படுத்த வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதில் தானே என்று நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறோம். நாம் வாசிக்கிறதோடு நிறுத்திவிடாதபடிக்கு அந்த வசனம் சொல்லுவதான பிரகாரம், அந்த வசனம் சுட்டி காட்டுகிறதான பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை மாற்றிக்கொள்ளும்போது நிச்சயமாக அது பலன் தரக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதாக, நம்முடைய பரிசுத்தத்திற்காக கர்த்தர் வைத்திருக்கிற மாபெரும் வழிமுறை தேவ ஆவியால் வழிநடத்தப்படுவதாகும். பரிசுத்த ஆவியை பெறுவதோடு நாம் நின்றுவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆவியினால் நாம் ஆவியானவரால் நாம் நடத்தப்பட்டு ஆவியானவரால் தூய்மையான பாதையில் நாம் செல்ல வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துவார் என்று வசனம் சொல்கிறது. இயேசு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட உங்களுடனே கூட இருக்கும்படிக்காக சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்துள்ளார். நமக்காக இயேசு கிறிஸ்து பிதாவிடத்திலே நம்மோடு கூட எப்பொழுதுமே இருக்கும்படிக்காக, எல்லா சூழ்நிலையிலுமே இருந்து நம்மை பலப்படுத்தும்படிக்காக பரிசுத்த ஆவியானவரை தரும்படிக்காக வேண்டிக் கொள்கிறார் என்று யோவான் பதினான்கு பதினாறுல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய நினைவுகளை வெறுமையாக்கி ஆவியினால் உங்களுடைய உள்ளத்தை நிரப்புங்கள். உங்கள் சுய சித்தத்தின்படி செய்ய பிரயாசப்படாமல் தேவ சித்தம் நிறைந்த வேறே அர்ப்பணிப்புடன் அவர் பரிசுத்தமானவர் என்பதை உணர்ந்து நாம் பரிசுத்தமாக முற்படுவோம். அவர் பரிசுத்தமானவர் மட்டுமல்ல, பரிசுத்தமாக்குகிறவர் அவர். அவர் பரிசுத்தத்தின் பாதையிலே நிறைவாய் நம்மை நடத்தக்கூடியவர். அவர் அரைகுறையாக நம்மை நடத்துகிறவர் அல்ல. அவர் பரிசுத்த பாதையிலே நம்மை நிறைவான ஒரு முழுமையான வழிகாட்டுதலுடன் நம்மை நடத்தக்கூடியவர் அவர். ஆகையினாலே நாம் அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு துணையோடு கூட நாம் நடக்க வேண்டும். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான் என்று யோசுவா மூன்று ஐந்திலே வாசிக்கிறோம். நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை, பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். எப்பொழுது? நாம் பரிசுத்தப்படும் பொழுது, நாம் பரிசுத்தமாகும் பொழுது, நாம் பரிசுத்தமாக பிரயாசப்படுவோம், அதை வாஞ்சிப்போம், நாடி தேடுவோம். வசனம் சொல்லுகிற பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவாராக. ஆமென். God bless you.